ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அருமையான சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்க போகிறோம். ரொம்ப அருமையான சாஃப்டான தட்டு இட்லியும் அதுக்கு ரொம்ப சூப்பரான தக்காளி தொக்குவும் நம்ம சைட் டிஷ்ஷாக பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தட்டு இட்லி செய்கிறதுக்கு கடையிலே வந்து தட்டு இட்லி பாத்திரம் என்ன விற்கிறது, இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் அடி கனமான பாத்திரமோ இல்லை இந்த மாதிரி கொஞ்சம் குழியான தட்டோ இருந்தால் கூட நீங்கள் வந்து அதில் கூட வந்து தட்டு இட்லி வந்து செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து அஞ்சு தட்டு இட்லி செய்ய போகிறோம். இப்போ நம்ம தட்டு இட்லி செய்கிறதுக்கு முதல்ல வந்து தட்டில் வந்து எண்ணெயை வந்து தடவி வச்சுக்கலாம். இப்போ எல்லா தட்டுலேயுமே நான் வந்து நல்லா எண்ணெய் வந்து படுற மாதிரி தடவி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம நார்மலான இட்லி மாவை ஒரு ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு அதில் வந்து நம்ம தட்டு இட்லியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதே போலவே நம்ம எல்லா தட்டுலேயுமே வந்து மாவு வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா தட்டுலேயுமே வந்து மாவை வந்து ஊற்றி வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த தட்டு இட்லி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வந்து இதோடவே வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் நம்ம ஒன்று ஒன்றா வந்து இந்த தட்டுகளை வந்து அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா தட்டுகளையுமே வந்து அடுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வந்து நல்லா வந்து சூடு பண்ணி வச்சுக்கிட்டோம். தண்ணி நல்லா கொதிக்கிற சூடுக்கு வந்த உடனே இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம இந்த தட்டு இட்லிகளை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு மூடி போட்டு மூடி ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம இட்லி வெந்திருக்கோம், நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போது வேறு ஒரு அடுப்புக்கு இது மாற்றி வச்சுக்கிட்டு நம்ம இப்போ தக்காளி தொக்கு செய்ய ரெடி பண்ணலாம். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு சட்டியை வச்சுருக்கிறேன். அதில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தக்காளி தொக்கு வந்து ரொம்பவே வந்து கெடாமல் சூப்பராக இருக்கும். இப்போது கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய பச்சை மிளகாய்களை ரெண்டு ரெண்டாக வந்து கீறி அதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வந்து வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இன்றைக்கி நான் அஞ்சு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கொஞ்சம் பொடுசாக வந்து கட் பண்ணி அதில் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தக்காளி தொக்குக்கு நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து தக்காளி தொக்கு கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இந்த தக்காளிலே வந்து நம்ம தக்காளி தொக்குக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த தக்காளிலேருந்து நிறைய தண்ணி வரும்போது இந்த உப்போடவே வந்து நல்லா வந்து சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜிலே வந்து உப்பை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அதுலேருந்து தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு வேக வச்சா இன்னும் நல்லா வந்து தக்காளி வந்து நல்லா ஸ்மாஷாக வந்து வெந்து வரும். இப்போ பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து அதுலேருந்து நிறைய தண்ணி வந்திருக்குன்னு. நீங்கள் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்தால் இன்னும் நல்லா சீக்கிரமாகவும் வேகும். அதுவும் இல்லாமல் தக்காளி தொக்கு கலராகவும் இருக்கும், ரொம்ப வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளியிலேருந்து பாருங்கள் நல்லா வந்து தண்ணி வற்ற ஆரம்பிக்கிறது. இப்போ நம்ம மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். நான் நார்மலான வீட்டு மிளகாய் தூளே வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், நார்மலான வீட்டு மிளகாய் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட சேர்க்கலாம். அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ மிளகாய் தூள் சேர்த்துட்டு அந்த மிளகாய் தூள் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா இந்த தண்ணியோடவே வந்து நல்லா வெந்து வரணும். அந்த பச்சை வாசனை போயிருக்கணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், இந்த மிளகாய் தூளோடவே வந்து நல்லா இந்த தக்காளி வந்து கொதித்து வருதுன்னு. இப்போவே பாருங்கள் ஒரு கிரேவி மாதிரி இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பொடியை நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த பொடி ஏன் சேர்க்கறதுன்னா தக்காளி தொக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். அப்போ கூட வந்து அது கெடாது. ஏன்னா இந்த வெந்தயம் போட்டாலே நம்மளுக்கு வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதே இல்லை, அதுவே வந்து கெடாமலே வந்து பார்த்துக்கும். அதனால தான் நான் இந்த பொடியை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொடியை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள் நல்லா கலந்தாச்சு. இப்போவே பாருங்கள் நல்லா சுண்டி வருது இந்த தக்காளி தொக்குன்னு. இப்போ நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்ந்தா அந்த புளிப்போட ஒரு சின்ன இனிப்பு சுவையும் இருக்கும். அப்போ வந்து ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நாட்டு சர்க்கரையை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கறது. உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிக்காதுன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வேறு ஒரு அடுப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லியும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி இதுக்கு மேலே நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது நம்மளுக்கு காரம் இருக்காது, கலர் வந்து இன்னும் நல்லா வந்து ரிச்சாக சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இது நல்லா கொதிக்க வச்சுட்டு பாருங்கள், இப்போவே தக்காளி தொக்கு நல்லா சுண்டி வந்திருக்குன்னு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சுட்டா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆகிடும்.
இப்போ பாருங்கள், சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ நம்ம இது ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு நம்ம தட்டு இட்லி வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ தட்டு இட்லியும் நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வந்து ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் தட்டு இட்லி ஆறி இருந்தால் கொஞ்சம் வந்து ஒட்டாமல் வந்து வரும். இப்போ ஒரு ஒரு தட்டாக நம்ம கீழே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறி இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூனோ இல்லை கத்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேட்ச் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், நம்ம எல்லா தட்டு இட்லிகளும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு இட்லிகளாக வச்சு நல்லா சூப்பராக சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு இட்லி. குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஹெல்த்தாக ஏதாவது கொடுத்து பாருங்கள், அவங்க ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளோட தட்டு இட்லியும் நம்ம சூப்பரான ஈஸியான தக்காளி தொக்கும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இட்லி ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்குது. ஒருத்தருக்கு ஒரு இட்லி சாப்பிட்டாலே போதும், ரொம்ப வந்து ஃபில்லிங்காகவே இருக்கும். ரொம்ப சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் கூட இது. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் நம்ம தக்காளி தொக்கு. இது நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலில் நிறைய விதமான ரெசிபிகள் போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். Thank you, bye.